அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் ராமகிருஷ்ணன், வகுப்பு ஐந்து,
தளவாய் ராஜா, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
சேரன் மகாதேவி,
திருநெல்வேலி மாவட்டம்.
இன்றைய முக்கிய செய்திகள். ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் மூவாயிரம் பொங்கல் பரிசு முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு பொங்கல் பரிசாக ரூபாய் மூவாயிரம் ரொக்கமாக வழங்கப்படும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று அறிவித்தார். மேலும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீள கரும்பு கரும்பும் கரும்பும் வழங்கப்பட உள்ளது.
கரும்பு.
பொங்கல் திருநாளுக்கு முன்பாக ரொக்க பரிசும் பொங்கல் பரிசு தொகுப்பும் வேட்டி சேலைகளும் வழங்க தமிழக அரசு ஏற்பாடு செய்துள்ளது.
பசுமை போர்த்திய வயல்வெளிகளுக்கு அழகு சேர்ப்பு நெல்லை மாவட்டத்துக்கு படையெடுத்த வெளிநாட்டு பறவைகள். நெல்லை மாவட்டத்தின் ஈரநிலங்கள் மற்றும் பசுமை போர்த்திய வயல்வெளிகளில் வண்ணமயமான வெளிநாட்டு பறவைகளின் வருகையை ஆவணப்படுத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஒருங்கிணைந்த பறவைகள் கணக்கெடுப்பு நிறைவடைந்தது. இதில் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.